பிக் பாஸோட நேத்திக்கு எபிசோட்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஓவியா நான் யார்கிட்டயும் பேசாம இருக்கிறதுக்கு எதுக்கு நான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. அப்படியே கொஞ்சம் லைட்டா அழுதுட்டாங்க. இத பார்த்த சிநேகன் கொஞ்சம் சமாதானப்படுத்த போவாரு. அப்போ சமாதானப்படுத்தக்கூடிய சாக்குல ஓவியாவை கட்டிப்பிடிக்க ட்ரை பண்ணுவாரு. ஆனா ஓவியா சிநேகனை கட்டிப்பிடிக்காம தடுத்துக்கிட்டே போவாங்க. சிநேகன் சமாதானப்படுத்துற சாக்குல அவர் பின்னாடியே போவாரு. இந்த சிநேகன் ஓவியாவை மட்டும் இல்லைங்க, யாரை பார்த்தாலும் கட்டிப்பிடிக்க தான் ட்ரை பண்ணுவாரு. கட்டிப்பிடிச்ச ஆறுதல் சொல்றதுதான் ஸ்நேகனோட technique. Oviya it's okay it's ஓகேன்னு சொல்லிட்டு சமாதானம் ஆவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவரை கட்டிப்பிடிக்க தான் ட்ரை பண்ணாரு சிநேகன். ஓவியா பேசிட்டே போயிருவாங்க. ஆனா பாவம் அவரு ஏமாந்து போயிட்டாரு. போன வாரம் நமிதா வெளியேறும் போது கூட கட்டிப்பிடிக்கிற சாக்குல அவர் செஞ்ச சில்மிஷத்தெல்லாம் யாரும் மறந்திருக்கவே மாட்டாங்க. இதனால சிநேகன் கிட்டக்க இருந்து ஓவியா தள்ளி நிற்கிறது தான் நல்லது. இப்படி தாங்கிட்டக்க சில்மிஷத்துல ஈடுபட நினைச்ச சிநேகனை விரட்டி அடிச்சாங்க ஓவியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.